அருணோதய நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காலை பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இனிதாக அமைய கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் இந்த நாளில் நாங்கள் வேத வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாளினுடைய வேத தியானத்தினுடைய பகுதி சங்கீதம் முதலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்தை நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். அந்த தியானத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக பிரியமாய் இருந்தென்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய வேதம் எங்களுக்கு முதலாவது பிரியமாக இருக்க வேண்டும். வேதத்துல பிரியமாக இருக்கும். இந்த வேதத்தை நாம் நேசி நேசிக்க வேண்டும். முதலாவது இதுல நாம் பிரியப்பட வேணும். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதுல தேவன் என்ன காரியத்தை எனக்கு வைத்திருக்கிறார், இந்த வேதத்துக்கூடாக கடவுள் என்னோட எண்ணத்தை பேச போகிறார் என்பதை நாம் விருப்பத்தோடு இந்த வேதத்தை நாம் படிக்க ஆரம்பிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து. எப்படி நாம் அநேக காரியங்கள்ல நாங்கள் பிரியமாக இருக்கிறோம், அதை விட்டு விடாதபடிக்கு நாங்கள் பற்றி பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த வேதத்தை தியானிப்பது, இந்த வேதத்தில பிரியப்படுவது என்பது குறைந்து போயிருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வேதத்தை இரவும் பகலும் தியானம் உள்ள மனுஷன் பாக்கியவான். அப்ப இதை தியானிப்பதினாலே ஆண்டவர் நமக்கு ஒரு பட்டத்தை சொல்றார், நீங்கள் பாக்கியவான், நீங்கள் பாக்கியவதிகள் என்று சொல்லுகிறார். வேதத்தை தியானிக்கிற மனுஷன்தான் பாக்கியவான். தியானிக்காதவன், இதை இரவும் பகலும் தியானித்து இந்த வார்த்தையின்படி நடக்காதவன் பாக்கியவான் கிடையாது. அப்ப ஆண்டவர் நாங்க நம்ம பாக்கியவான் என்று சொல்வதற்கு சாதாரணமாக சொல்ல மாட்டார். இந்த வேதத்தை நாம் வாசிக்கிறதுக்கு முதலாவது நமக்கு அர்ப்பணிப்பு தேவை, தியாகம் தேவை, இதுல பிரியம் தேவை. இந்த வார்த்தை எங்களோடு பேச வேணும் என்கின்ற ஒரு தாக்கம் எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை நம் இரவும் பகலும் தியானிக்க தேவன் எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று இதுல சொல்லப்படுகிறது பாருங்க. அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்தது அவர் சொல்றார், அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான்.
அப்ப ஆண்டவர் சொல்றார், நாம் அந்த காலத்துக்கு கனி கொடுக்க வேண்டும். இலையுதிராத மரத்தை போல எப்பொழுதும் சந்தோஷமாய் செழிப்பாய் ஆசீர்வாதமாக நாம் இருப்பதற்கு, நாம் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு, நம்மோடு இருக்கிற நம்முடைய மனைவி பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு நாம் ஆண்டவருடைய வேதத்தை நாம் தியானிக்கிற பொழுது நாம் இருக்கிற இடம் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆகவேதான் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல, இலை உதிராத மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப நீங்க இந்த காரியத்தை செய்கிறதற்கு முன் நீங்க இந்த வேதத்தை நீங்கள் வாசிப்பீங்களண்டா, இந்த வேதத்தை வாசித்து தியானிப்பீங்கள் என்று சொன்னா நீங்க செய்கிறதை எல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்? வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காம இருக்கோ அந்த காரியங்கள் நடக்க வேண்டும்னு சொன்னா வேதத்தை வாசியுங்கள். வேதத்தை வாசித்து நீங்க செயற்படைக்க உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும். ஆகவே இந்த வேதத்தின்படி நீங்கள் நடக்கிற பொழுது, சொன்ன வார்த்தைகளின்படி நீங்கள் கேட்டு அதை செய்கிற பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. சகல காரியத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆகவே நாம் இந்த வேத வார்த்தையை கடவுள் எங்களோடு பேசினபடியா நாங்கள் நன்றி கூறி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையோடு நீர் எங்களோடு பேசினதற்காக ஸ்தோத்திரம். வேதத்தை வாசிக்கிறது கூடாக எங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள், நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், நாங்கள் பாக்கியவான்களாய் இருப்போம் என்று சொன்னீரே. இந்த வார்த்தைகளின்படி செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய ஆசீர்வாதங்களை காண செய்வீராக. அவர்கள் எதையெல்லாம் உம்முடைய வேதத்தை வாசித்து ஆண்டவரே இது எங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அந்த காரியங்கள் ஒவ்வொன்றும் நன்மையாய் நடக்க ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆம். இந்த வேத வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.